எல்லாத்துக்கும் 500 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா எல்லாத்துக்கும் பட்டுவாடா பண்ணியாச்சு. என்ன தவிர எனது உயிரினும் மேலான மாட்டு வியாபாரிகளே, மாட்டு முதலாளிகளே, உங்க மாட்டு வியாபாரிகள், மாட்டு தரகர்களை விட நம்ம இந்திய தேர்தல் திருவிழாவில் மிகப்பெரிய ஓட்டு வியாபாரிகள் இருக்காங்க. ஓட்டு வியாபாரிகள் அவங்க நம்ம மாட்டுக்காவது 25,000 ரூபா, 50,000 ரூபா, 1.5 லட்சம் ரூபா வரைக்கும் சில மாடுகள் விலை போகும். ஆனா இந்த இந்திய திருநாட்டின் குடிமக்களுக்கு அந்த மாட்டு வியாபாரிகள், மாட்டு தரகர்கள், ஒரு மாட்டு வியாபாரி மோடி, இன்னொரு மாட்டு வியாபாரி கருணாநிதி குடும்பம், இன்னொரு மாட்டு வியாபாரி அதிமுக சேர்ந்தவர்கள், அப்புறம் பிரபல கட்சிகளை சேர்ந்தவர்கள். அந்த மாட்டு வியாபாரிகள் இந்த இந்திய திருநாட்டின் தெருக்குடி மக்களுக்கு வைத்திருக்கும் ஒரே விலை இப்போ 2024 500 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய். 5 வருடத்துக்கு இந்த குடிமக்களின் வாக்குக்கான விலை இந்த மாட்டு வியாபாரத்தை விட கேவலமானதாக இருக்கிறது. நன்றி. நான் தனியா நிற்கிறேன் ஐயா, என் கை காசை போட்டு ஓலைக்கோட்டாய் போட்டு வந்திருக்கேன். நீங்க 500 ரூபாய் வாங்கிட்டு சந்தோஷமா வாங்கிக்கலாம். என்னடா இவன், நான் கடுமையா தான் பேசுவேன், எனக்கு ஆதரவு அதிகமாயிட்டு இருக்கு. நான் உங்கள்கிட்ட வேலை கேட்டு வந்திருக்கேன், சரிங்களா? நான் உங்களுக்கு வேலைக்காரன், அவங்க எல்லாம் எஜமானர்கள். 500 ரூபாய்க்கு உங்களை வாங்கிடுறவங்க. நான் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு உங்க விசுவாசத்துக்கு அடிமையா உங்களுக்கு வேலை செய்வேன். வேலை வாய்ப்பு பெருக்குவேன். மாட்டுக்கு உண்டானது, ஆட்டுக்கு உண்டானது. இங்கே பல 15-20 ஊர்ல மாட்டுக்கு ஆஸ்பத்திரியில நாங்க வட்டி இல்லா கடன். இவன் வெறும் 500 ரூபாய் தானே தர்றான். மாட்டு வியாபாரிகளுக்கு, தரகர்களுக்கு, கண்ணுக்குட்டி அந்த இவங்களுக்கு 5 லட்சம் 2 லட்சம் வட்டி இல்லா கடனை இந்திய அரசுக்கு இருந்து 5 லட்சம் பேருக்கு மேல நான் வாங்கி தருவேன். பாயிண்ட் நம்பர் 1 எப்படின்னு கேக்குறீங்களா? அதானிக்கு மட்டும் மோடி எப்படி 25.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணார்?